ஓம் ஸ்ரீ தாரா நேயர்களுக்கு வணக்கம். இது ஜோதிட வகுப்பு 22ஆம் பகுதி, 22வது பகுதிங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தாரைகள் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8வது தாரை வரைக்கும் பார்த்தோம். 8வது தாரை என்னன்னா மைத்திரத்தாரை அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு ஓகேங்களா. இப்போது வகுப்புக்குள் போகிறதுக்கு முன்னாடி இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவதற்காக அனுமதி அளித்த ஓம் ஸ்ரீ தாரா நிறுவனர் அவர்களுக்கு மிக மிக நன்றி. கடவுள் வாழ்த்து. ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ முபாஸ்மகே. கல்வி கடவுளான சரஸ்வதி தேவியின் குருவான ஹயக்ரீவரை வணங்கி வகுப்பை தொடங்குவோம். இதுக்கு முந்தைய வகுப்பில் பார்த்தீங்கன்னா வந்து மைத்திரத்தாரைன்னு பார்த்தோம். நம்முடைய நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரம் மைத்திரத்தாரை. சரிங்க. அப்போ வந்து பரம மைத்திரத்தாரைன்னு ஒன்று இருக்குது. அதனுடைய ரகசியம் சூட்சுமங்கள் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம்னா மைத்திரத்தாரைன்னு போட்டோம். அப்போ 9வது பரம மைத்திரத்தாரை. அப்போது மைத்திரத்தாரையை விட பரம மைத்திரத்தாரை வந்து ரொம்ப அற்புதமாக செயல்படுமா அப்படின்னா அதில் தான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சூட்சுமம் இருக்கின்றது. அது ஏன் பரம மைத்திரத்தாரையும் கொடுத்தாங்க அப்படின்னா இந்த 9வது நட்சத்திரத்தை வந்து நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஓகேங்களா, எடுத்துக்கலாம். ஆனால் மைத்திரத்தாரை எந்த அளவுக்கு வந்து நமக்கு 100% ஒர்க் அவுட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பரம மைத்திரத்தாரை இது பார்த்தீங்கன்னா வந்து 70%லேருந்து ஒரு 80% வரைக்கும் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஓகேங்களா. இதனுடைய பலன்கள் வந்து அந்த அளவு தான் கிடைக்கும். அப்போ மைத்திரத்தாரையை விட கொஞ்சம் கம்மியான ஒரு அளவு. என்ன நடக்கும் அப்படின்னா, நம்முடைய நண்பர்கள் ஒரு கதை கேட்டிருப்பீங்க. நண்பர்கள் 2 பேரும் காட்டுக்கு போனாங்க. போகிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து நான் உன்னுடைய நண்பன்டா, உனக்கு வந்து உயிர் கொடுக்கக்கூடிய நண்பன் சொல்லி சொன்னான். கடைசியில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கரடி விரட்டிட்டு வந்தது. ஒருத்தன் மரம் ஏற தெரிஞ்சது, மரத்தில் ஏறிட்டான். மரம் ஏற தெரியாதவன் என்ன பண்ணுறது தெரியாமல் கீழே மயக்க மாதிரி கிடந்தான். கரடி வந்து முகந்து பார்த்துட்டு போச்சு. அப்போ மேலேருந்து இறங்கினவன் வந்து ஒரு விஷயம் ஒன்று கேட்டான். என்ன கேட்டான்னா, கரடி உன் காதில் ஏதோ சொன்னுதே, என்னடா சொன்னதுன்னு சொல்லி வந்து அவன் கேட்டான். அப்போது இந்த நண்பன் சொன்னான், ஆபத்து காலத்தில் உதவாத நண்பனை நம்பாதே அப்படின்னு கரடி சொல்லிட்டு போச்சுன்னு சொன்னாப்புல. அது மாதிரி தான் பரம மைத்திரத்தாரைனா அதனுடைய சேஷ்டை வந்து அது மாதிரி காட்டிடும் நமக்கு. ஆபத்து காலத்தில் உதவாம கரெக்டான டயத்தில் கரெக்டாக ஒதுங்கிடும். ஓகேங்களா. அப்போது நம்முடைய 9வது நட்சத்திரத்தை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது சின்ன சின்ன விஷயங்களுக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது மாதிரி விஷயத்தை யூஸ் பண்ணிக்கலாம். 100% வந்து பலன் கொடுக்குமா அப்படின்னா அந்த 100% பலன்கிறது வந்து நாம் மைத்திரத்தாரை நாளில் செய்யும் போது 100% உங்களுக்கு வந்து நல்ல விஷயத்தை ரொம்ப அற்புதமாக வாரி வழங்கிடும். அப்போ 9வது நட்சத்திரத்தை வந்து நம்ம மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. நம்ம லைஃப்லேயே வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஆகிற மாதிரியான ஒரு விஷயம் ஒன்று இது அப்படின்னா அந்த 9வது நட்சத்திர டயத்தில் வந்து நீங்கள் செய்யாதீங்க. கரெக்டாக வந்து ஒர்க் அவுட் ஆகிட்டே வரும். கடைசி டயத்தில் வந்து நம்ம லைஃப் வந்து டேர்னிங் பண்ணுற மாதிரியான ஒரு டைமிங்கிறப்போ அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நலிவிடும். நம்ம 100% வந்து ரிசல்ட் எதிர்பார்ப்போம் இல்லைங்களா. அதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 70%லேருந்து 80%லேருந்து 85% அவ்வளோதான் கொடுப்பார் அவர் 9வது நட்சத்திரம்.
அப்போது அஸ்வினி நட்சத்திரத்திற்கு 9வது நட்சத்திரம் யாரு? ஆயில்யம். அந்த ஆயில்யம் நட்சத்திரனால நம்ம செய்யும்போது ஓரளவு நம்பலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு பிஸ்னஸ் சம்மந்தமான ஒரு கான்ட்ராக்ட் போடுறீங்களா, தாராளமாக போடலாம். குழந்தைங்களை வந்து ஸ்கூலில் சேர்க்க போறீங்களா, இந்த நாளில் வந்து சேர்க்கலாம். ஓகேங்களா? வேறு நாள் கிடைக்கல சார், நல்ல நாள் வந்து இந்த நாள் தான் இருக்குது, 9வது நட்சத்திர நாள் தான் வருது, என்ன பண்ணுறது, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு 10 நாள் வரைக்கும் நிற்கணும், வெயிட் பண்ணணும் அப்படின்னு தாராளமாக கொண்டு போய் சேர்த்துடலாம். ஓகேங்களா? அதுக்காக வந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ பரம மைத்திரத்தாரை வந்து அந்தளவுக்கு வந்து ஓரளவு வந்து ஒர்க் அவுட் பண்ணும். ஓகேங்களா? அப்போது அந்த குழந்தை வந்து நல்லபடியாக படித்து நல்லபடியாக முன்னேறுவாங்க. நீங்கள் நினைக்கிற விஷயத்தை வந்து நீங்கள் நினைத்ததை விட அதிகமாக செய்யக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா மைத்திரத்தாரை. நீங்கள் நினைக்கிறதை விட வந்து நீங்கள் நினைக்கிறதையும் செய்யும், அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா நினைக்கல கொஞ்சம் கம்மியாக செய்யும். அதான் பார்த்தீங்கன்னா பரம மைத்திரத்தாரை. இதுதான் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய சூட்சுமான விஷயம். சரிங்க. இப்போ வந்து இப்போ நம்ம பிறந்தது அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம். அஸ்வினி தான் பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்களில் வரக்கூடிய முதலாவதாக வரக்கூடிய நட்சத்திரமே பார்த்தீங்கன்னா அஸ்வினி தான். ஓகேங்களா? அப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தோம்னா அதுலேருந்து அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம். ஆயில்யம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 9 நட்சத்திரங்கள் வந்துருங்க. சரிங்களா? இந்த 9 நட்சத்திரங்கள் வரோம் இல்லைங்களா, இதுதான் பார்த்தீங்கன்னா முதலாவதான பாரியாயம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? எதனால் அப்படின்னா அஸ்வினிக்கு வந்து கேது, அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய பரணிக்கு வந்து யார் அப்படின்னா சுக்கிரன், அடுத்ததாக வரக்கூடிய கார்த்திகைக்கு வந்து சூரியன் அதிபதி, அடுத்ததாக வரக்கூடிய ரோஹிணிக்கு சந்திரன் அதிபதி, அடுத்ததாக வரக்கூடிய மிருகசீர்ஷத்துக்கு வந்து செவ்வாய் அதிபதி, அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய திருவாதிரைக்கு வந்து ராகு அதிபதி, அடுத்ததாக வரக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்துக்கு வந்து குரு அதிபதி, அடுத்ததாக வரக்கூடிய பூச நட்சத்திரத்துக்கு வந்து சனி பகவான் அதிபதி, அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய 9வது நட்சத்திரமான ஆயிலிய நட்சத்திரத்திற்கு புதன் பகவான் அதிபதி. ஓகேங்களா? அப்ப கேதுவிலிருந்து 9 நட்சத்திரங்கள் எது வரைக்கும் அப்படின்னா புதன் வரைக்கும். சரி, கொடுத்துறாங்க, முடிஞ்சிட்டு. இதற்கு அடுத்ததாக இன்னொரு 9 நட்சத்திரங்கள் இருக்கு, அதற்கு அடுத்ததாக இன்னொரு 9 நட்சத்திரங்கள் இருக்கின்றது. அப்போ இந்த 9 கிரகங்களுடைய நட்சத்திரங்கள் தான் திரும்ப ஒரு 3 முறை வந்து ரிப்பீட்டா வரும். ஓகேங்களா? இதுதான் வந்து மொத்தம் 27 நட்சத்திரங்கள் வந்து இந்த சுற்று வந்து எப்படின்னா கேதுலேருந்து ஆரம்பிச்சு புதன் வரைக்கும், கேதுலேருந்து ஆரம்பித்து புதன் வரைக்கும் இப்படிதாங்க வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஆயில்யம் வரைக்கும் வந்து அஸ்வினிலிருந்து ஆரம்பிச்சோன்னா ஆயில்யம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 9வது நட்சத்திரம் வந்துடுது. இது வந்து என்னன்னா முதல் பாரியாயம் சொல்லுவாங்க. அதாவது முதல் பாரியாயம்னா ஃபர்ஸ்ட் செக்டார் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ரொம்ப ஈஸியாக நம்ம புரிஞ்சுங்கன்னா முதல் பாகம்னு வச்சுக்கோங்க. இதற்கு அடுத்ததாக வரக்கூடியது மகம் நட்சத்திரம். அப்ப அந்த மக நட்சத்திரம் எங்க ஸ்டார்ட் ஆகுது? சிம்மத்துல ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? மகம் வந்து யாருடைய நட்சத்திரம்? கேதுனுடைய நட்சத்திரம். அடுத்ததாக வரக்கூடிய பூரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். அடுத்ததாக வரக்கூடிய உத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம். அடுத்ததாக வரக்கூடிய அஸ்தம் சந்திரனுடைய நட்சத்திரம். அடுத்ததாக வரக்கூடிய சித்திரை செவ்வாயினுடைய நட்சத்திரம். அடுத்தாக வரக்கூடிய சுவாதி ராகுனுடைய நட்சத்திரம். அடுத்தாக வரக்கூடிய விசாகம் குருவினுடைய நட்சத்திரம். அடுத்தாக வரக்கூடிய அனுஷம் சனி பகவானுடைய நட்சத்திரம். அடுத்ததாக வரக்கூடிய கேட்டை புதன் பகவானுடைய நட்சத்திரம். அப்போ கேதுலேருந்து ஆரம்பிச்சு புதன் வரைக்கும் கொடுத்துட்டாங்க. இது இரண்டாவது செக்டார், இரண்டாம் பாரியாயம், இரண்டாம் பகுதி. அடுத்ததாக வரக்கூடியது மூன்றாம் பகுதி, தேர்டு செக்டார், மூன்றாம் பாரியாயம் அப்படி சொல்லுவாங்க. அப்போ திரும்ப வந்து அடுத்தது எங்கேருந்து ஆரம்பிக்கணும்? கேதுலேருந்து ஆரம்பிக்கணும். அந்த கேதுனுடைய நட்சத்திரம் என்ன? மூன்றாவது நட்சத்திரம் மூலம். அந்த மூல நட்சத்திரம் எங்க இருக்கு அப்படின்னா தனுசு ராசியில வந்துடுது. சரிங்களா? அப்போ தனுசுலிருந்து மீனம் வரைக்கும் வரக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த 9 நட்சத்திரங்களும் அது ஃபுல்லா வந்துடும். ஓகேங்களா? இப்போ தனுசுலேருந்து எடுத்தோம்னா, மூலத்திலேருந்து எடுத்தோம்னா ரேவதி வரைக்கும், கேதுவிலிருந்து புதன் வரைக்கும். அப்போ இந்த நட்சத்திரங்கள்ல வந்து மொத்தம் இது பார்த்தீங்கன்னா தேர்டு செக்டார்னு வந்துடுது இல்லையா நமக்கு. அப்போ நம்ம ஒரு திருமண பொருத்தம் நம்ம பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய நட்சத்திரம் வந்து பரணி நட்சத்திரம் வச்சுக்கோங்க, இல்லை கார்த்திகை நட்சத்திரம் வச்சுக்கோங்க, இல்லைங்க சுவாதி நட்சத்திரம், இல்லைங்க திருவாதிரை நட்சத்திரம் வச்சுக்கலாம். சரிங்களா? திருவாதிரை நட்சத்திரம் ஓகே, திருவாதிரை நட்சத்திரத்தில் செட் ஆகிட்டு போடுமா. இப்போ திருவாதிரை நட்சத்திரத்திலிருந்து நம்ம கவுண்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். திருவாதிரையிலேருந்து நம்ம அந்த மகம் வரைக்கும் வந்து நம்ம போக தேவையில்லை. ஓகேங்களா? திருவாதிரைக்கு முந்தைய நட்சத்திரம் என்ன? மிருகசீரிஷம். அப்போ திருவாதிரையிலிருந்து உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் திருவாதிரைனா திருவாதிரையிலிருந்து சித்திரை நட்சத்திரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 9வது நட்சத்திரம் வரும். ஓகேங்களா? 9 நட்சத்திரங்கள் வந்துடுது. அப்போ நீங்க பிறந்த நட்சத்திரத்திலிருந்து 9வது நட்சத்திரம் வரைக்கும் வரக்கூடியது ஃபர்ஸ்ட் செக்டார். இது வந்து நீங்க வந்து சதயத்தில் கூட பிறந்திருக்கலாம். சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அஸ்வினி, பரணி, கார்த்திகை, மிருகசீரிஷம், அடுத்தது என்ன வருது? திருவாதிரை. இதோட பார்த்தீங்கன்னா 9 நட்சத்திரங்கள் வந்துருது இல்லையா? இது ஃபர்ஸ்ட் செக்டார். அதுக்கு அடுத்தது வரக்கூடிய பார்த்தீங்கன்னா செகண்ட் செக்டார். இப்படி தான் மாறி வரும். ஓகேங்களா? நீங்கள் அஸ்வினிலேருந்து எடுக்க வேண்டாம். நான் சொன்னது என்ன உங்களுக்கு புரியுங்கிறதுக்காக சொன்னேன். அஸ்வினிலேருந்து ஆயில்யம் வரைக்கும் ஃபர்ஸ்ட்டு, மகத்திலிருந்து கேட்டை வரைக்கும் வந்து செகண்ட் செக்டார் அப்படிங்கிறதுக்காக சொன்னேன். ஓகேங்களா? இப்போ உங்களுடைய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன். ரேவதி நட்சத்திரத்துலேருந்து வந்து எடுங்க, கவுண்ட் பண்ணுங்க. ரேவதி நட்சத்திரத்துலேருந்து பூச நட்சத்திரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 9 நட்சத்திரங்கள் வந்துடுது இல்லைங்களா? இது வரைக்கும் வரக்கூடியதான் ஃபர்ஸ்ட் செக்டார், முதல் பாரியாயம். இரண்டாம் பாரியாயம் வரும். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமண பொருத்தம் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய நட்சத்திரத்திற்கு அந்த 9வது நட்சத்திரம் வருது இல்லைங்களா? இதுக்குள்ளவே ஒரு மைத்திர தாரையில வந்துடுது, இல்லைன்னா வந்து ஒரு சம்பத்து தாரையில வந்துடுது. ரேவதி நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய ஒரு பெண் ஒன்று கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். தாராளமாக நீங்கள் மூவ் பண்ணலாம். அவங்களோட ஜாதக பொருத்தங்கள்லாம் பார்த்துட்டு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய நட்சத்திரத்திற்கு 4வது நட்சத்திரம் வச்சுக்கோங்களேன். அந்த 4வது நட்சத்திரம் எதுவோ அதுவுமே பண்ணலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முதல் பாரியாயத்தில் வரணும்.
அடுத்ததாக உங்களுடைய நட்சத்திரத்திற்கு ரேவதி நட்சத்திரம் சொன்னோம் இல்லைங்களா, ரேவதியிலிருந்து பூசம் வரைக்கும் முதல் பாரியாயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயிலியத்திலிருந்து எது வரைக்கும், ஆயிலியத்திலிருந்து அனுஷம் வரைக்கும் வந்து இரண்டாம் பாரியாயம்னு வந்துடுது உங்களுக்கு. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இரண்டாம் பாரியாயத்தில் வருது இல்லைங்களா, இந்த ராசி இந்த நட்சத்திரத்தை வந்து கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. அடுத்ததாக வரக்கூடிய மூன்றாம் பாரியாயம் இருக்கு இல்லைங்களா, இதில் வரக்கூடிய நட்சத்திரங்களில் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பெண்களை, அதாவது உங்களுடைய அது பெண்களாக இருந்தாலும் சரிதான் ஆண்களாக இருந்தாலும் சரிதான், உங்களுடைய வாழ்க்கை துணைவியோ வாழ்க்கை துணைவரோ உங்களுடைய நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடிய முதல் பாரியாயம் இல்லைன்னா மூன்றாவது பாரியாயம், அதாவது ஃபர்ஸ்ட் செக்டார் தேர்ட் செக்டார், இதுலேருந்து இருக்கக்கூடிய நட்சத்திரங்களிலிருந்து பொருத்தமான நட்சத்திரத்தை செலக்ட் பண்ணி அதில் அந்த ஜாதக அமைப்பும் கரெக்டாக இருந்து அவங்கள வந்து நீங்கள் வந்து மனமுடித்து கொண்டால் உங்களுடைய இல்லற வாழ்க்கை மிகப்பெரிய சுபிட்சமாக இருக்கும், மிக மிக ஆனந்தமாக இருக்கும். ஓகேங்களா? இந்த இரண்டாம் பாரியாயத்தில் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அது சில சில சங்கடங்கள் எல்லாமே கொடுக்குது. இதையுமே வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. இதுவரைக்கும் இந்த வகுப்பில் தாரைகள் பற்றி வந்து நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஜென்ம தாரைனா என்ன, ஜென்ம நட்சத்திரத்திலேருந்து இந்த 9 நட்சத்திரம் பரவும் மைத்திர தாரை வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். நம்முடைய நட்சத்திரத்திற்கு முதல் பாரியாயம், இரண்டாம் பாரியாயம், மூன்றாம் பாரியாயம் இதெல்லாம் பார்த்தோம். இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவதற்காக அனுமதி அளித்த ஓம் ஸ்ரீ தாரா நிறுவனர் அவர்களுக்கு மிக மிக நன்றி. இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவதற்காக ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் ஸ்வீட்டி அவர்களுக்கும் மணி அவர்களுக்கும் மிக மிக நன்றி. இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவதற்காக தொகுத்தளிக்கும் எடிட்டர் காட்சன் அவர்களுக்கு மிக மிக நன்றி. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.